Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, திமுகவின் மோசமான ஆட்சியால் தமிழ்நாடே சீரழிந்து வருகிறது அப்படின்ற மாதிரி பாஜக தேசிய தலைவர் jp nadda அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வந்து இந்த ஆட்சியில் உக்காந்து இந்த அவர் வந்து லேடிஸுங்களுக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்குது. அதனால் எல்லாமே நல்லா இருக்காங்க. அவர் தான் இருக்கணும். ஆமாம்,
இது நாடே சீரழிஞ்சு போகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்
அப்படிலாம் இல்லை, அது சும்மா சும்மா அதெல்லாம் வேஸ்ட்டாக பேசுவாங்க. அப்படி தான் அப்படி தான் பேசுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. ம் இவர் ஐயா தான், இவர் தான் இந்த நாட்டுக்கு இன்னமும் இனிமேல் இவர் தான் இருக்கணும். லேடிஸுங்களுக்கு எல்லாமே பாதுகாப்பு வசதி நல்லா இருக்கணும்.
அவர் வந்தப்போ கரண்ட் போயிருச்சான், அதனால வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் இந்த மாதிரி சீரழியுது.
இல்லை, அதெல்லாம் இல்லை, சும்மா அதெல்லாம் இல்லை, சும்மா சும்மா.
அவர் ஆட்சிக்கு வரதான் எங்களுக்கு நல்லா பார்க்குறாரு. திமுக ஆட்சி தான் நிலச்சி நிற்கணும். மற்ற கட்சியெல்லாம் அது வேலைக்கு ஆகாது. வந்த எந்த கட்சி வந்தாலும் திமுக ஆட்சி மாரி வராது. ஆனால் இப்போதைக்கு நல்லா செய்கிறாங்க, எந்த ஒரு குறையும் கிடையாது. எதிர்கட்சிக்காரங்க சொல்லலாம், ஆனால் திமுக ஆட்சி நல்லா இருக்குது. எங்கள் பசி பட்டினி இல்லாத இந்த கொரோனா டைமில் கூட எங்களுக்கு நல்ல ஆகாரம் நல்லா கொடுத்தாங்க. எங்களுக்கு எந்த ஒரு குறை இப்போ பொங்கலுக்கு தீபாவளிக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம குறைக்குது ஆட்சி இவர் வரணும். அந்த வெளிநாட்டில் சோனியா அம்மா வரணும். இந்த நாட்டுக்கு திமுக இருக்கணும், அந்த நாட்டுக்கு வந்து சோனியா இருக்கணும். அப்போ தான் ஆட்சி நல்லா இன்னும் கம்பலாக இருக்கும். ஆண்டவர் கிரிவில் இந்த முதல்வர் தான் வரணும், ஸ்டாலின் தான் வரணும். எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
நீங்க ஸ்டாலின் சார் வந்ததுக்கு அப்புறமா ஆட்சி நல்லா இருக்கு அப்படின்ற
நல்லா இருக்குது ஆட்சி, நல்லா இருக்குது. ஸ்டாலின் வந்த பிறகு தான், என் தலைவர் வந்த பிறகு தான் ஆட்சி நல்லா இருக்குது. நான் நல்லா ஒரு அமோகமாக ஆட்சி நல்லா ஆளுது. எந்த ஒரு குறையும் இல்லை அவர் வந்ததுனால. ஜனத்துங்களுக்கு எந்த குறை பசி இல்லாமல் பட்டினி இல்லாமல் நாங்கள் சாப்பிட்டோமா. பொங்கலுக்கு ஆறாயிரம் கொடுத்தாரு, அப்புறம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. இந்த வெள்ள நிவாரணி சாப்பாடுக்கெல்லாம் எந்த ஒரு பஞ்சம் இல்லை. எங்களை நல்லா கவனிச்சார், தமிழ்நாட்டை நல்லா கவனிச்சார். மீண்டும் வந்து அவர் தான் வரணும் ஆட்சிக்கு, வேறு எதுவும் வரக்கூடாது. இந்த நாட்டுக்கு வந்து எங்கள் தலைவர் ஸ்டாலின் வரணும், அந்த நாட்டில் சோனியா அம்மா வரணும். அப்போ தான் நல்லா இருக்கும் ஆட்சி.
இப்போ
சமீபத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பட்ஜெட் போட்டாங்க. மொத்தம் நாலாக பிரித்தாங்க. இளைஞர்கள், பெண்கள், வறியவர்கள், விவசாயிகள், நாலு பேருக்கு பட்ஜெட் போட்டாங்களா. இதில் பார்த்தீங்கன்னா எண்பது கோடி பேர் இங்கே ஏழையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அரிசியும் கோதுமையும் நாங்கள் தர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் தான் வந்து பாலாறும் தேனாரும் வடியுது இந்த ஆட்சியில், எங்கள் ஆட்சியில் வந்து பாலாறும் தேனாரும் வடியுதுன்னு சொன்னீங்க. அப்போ எப்படி எண்பது நூற்றி நாற்பது கோடி மக்களில் எண்பது கோடி பேர் ஏழையாக இருக்கிறாங்க. அடுத்தது விவசாயிகள் கடந்த பத்து ஆண்டுகள் bjp ஆண்ட பத்து ஆண்டுகளில் முப்பதாயிரம் விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. இது எத்தனை பெரிய எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். இன்றைக்கி கூட டிராக்டர் பேரணிக்கு அலறி ஓடி ஒளியிறானுங்க. இவங்களை ஒரு விவசாயிகளை ஃபேஸ் பண்ண முடியல இவனால். இவன் கேட்டால் லடாக்கை ஃபேஸ் பண்ணுறேன், பாகிஸ்தானை ஃபேஸ் பண்ணுறேன்னு கதை விட்டுட்டு இருக்கான் உல்டான்ஸ். இன்ன வரைக்கும் லடாக்கில் போய் எல்லை வைக்க முடிஞ்சுதா? எல்லை வைக்க முடியல. அவன் திபேத் வரையுமே வந்துட்டான், எங்கே எல்லைன்றான். ரெண்டு. அடுத்தது பெண்கள். இதே இவங்களோட ஆட்சியில் தான் நாற்பதாயிரம் பெண்கள் காணாமல் போயிருக்கிறாங்க. நான் எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. இதே இவங்களோட ஆட்சியில் இந்த ஆட்சி காணாமல் போயிருக்காங்க. மணிப்பூரில் பட்டப்பகலில் ரெண்டு பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க. இதுக்கு இப்படி நூற்றுக்கும் மேற்பட்ட சம்பவங்கள் இருக்குன்னு அந்த நாட்டு முதலமைச்சர் யார்? bjp தான் ஆள்றான். அவன் தான் சொல்கிறான் இது ஏற்கனவே நிறையா சம்பவங்கள் நடந்திருக்குன்னு. இதே இவனோட ஆட்சியில் தான் சிறுமி ஆசிப்பா நாலு வயசு குழந்தை கோயில் கருவறைக்குள்ளே வச்சு கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்படுறாங்க. இவங்க தான் பெண்களுக்கு பாதுகாப்பு. அடுத்து இளைஞர்கள். இந்த இளைஞர்கள் எப்படி வேலை இல்லாமல் இருக்கிறான்னா பிஇ எம்இ எம் எம்பிஏ முடிச்சுட்டு ஜொமேட்டோவிலையும் ஸ்விக்கிலையும் வண்டி ஓட்டுறான். வண்டி ஓட்டுறவன் யார் ஓட்ட முடியும்? பைக்கு வச்சுருக்கவன் தான் ஓட்ட முடியும். இந்த பைக்குக்கு லோன் யார் கட்டுறது? பைக்கு வாங்கினா டியூ கட்டணும், இஎம்ஐ கட்டலன்னா தூக்குவான். ஆனால் அதானிக்கு ரைட் ஆஃப் பண்ணி லோனை வந்து அதை ஏமாற்றுவான். வே ஆஃப் ரைட் ஆஃப்மா. இவன் ரைட் ஆஃப் பண்ணி அஞ்சு ரூபாய்க்கு ஒரு ரூபா கட்டினா போதும்னு ரைட் ஆஃப் பண்ணுறான். இவன் ஸ்டாலினை பேச வர்றான். இந்த மதவாதத்தை வச்சு ராமர் கோயிலை கட்டியே தீருவோன்னு ராமர் கோயிலை கட்டுறாங்க. ரைட், தப்பு இல்லை. ஒரு ஐநூறு வருஷத்து பஞ்சாயத்து முடிச்சிட்ட சந்தோஷம். பாபர் மசூதியை கட்டிட்டு நீ கட்டி கொடுத்துருக்கலாமே, இன்னும் வரவேற்றிருப்போமே, எல்லாரும் ஏற்றிருப்போமே. I'm also Hindu, ஏன்னா என்னோடய ரிலீஜன் அதுதான். பட் இன்னொரு ரிலீஜன் ரிலீஜனை நான் மட்டமாகவோ அவனை தாழ்வாவோ நினைக்க முடியாது. என்னோடய ரிலீஜன் ரைட் இருக்கலாம், ஆனால் நீ பாபர் மசூதியை கட்டி கொடுத்துட்டு நீ கட்டியிருந்துருக்கலாம். ஏன்னா அவர் போன அத்வானியோட அந்த ரத யாத்திரை எங்கே போய் முடிஞ்சதுன்னா பாபர் மசூதி போய் முடிஞ்சுது. இப்போ annamalai ன்னு ஒன்று பேசி tamilnadu டில் இருக்கார். காலைல ஒன்று பேசுவாப்புல, மத்தியானம் ஒன்று பேசுவாப்புல, நைட்டு ஒன்று பேசுவாப்புல. என்ன தான் சாப்பிட்றாரோ தெரியல, மாறி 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 பேசுவாப்புல, உளறி வைப்பாப்புல. பத்திரிக்கையாளர்களை இரநூறுவா போய் வரைவாலயத்தில் வாங்கிக்கோங்க, நானூறுரூவா வாங்கிக்கோங்க பாப்புல. இதே tamilnadu டில் இந்த முதல்வர் வந்த பிறகு எத்தனை மாற்றங்கள், எத்தனை முதல்ல இயற்கை சேதங்களை நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். மழை வெள்ளம் சென்னையில் வந்துச்சு. S B R S fund, state reserve fund, இது ஆயிரம் கோடி ரூபா வருஷம் வருஷம் ஒரு ஒரு மாநிலத்துக்கு கொடுக்கணும். அந்த காசை தான் நம்ம கேட்குறோம். நீ ஒன்றும் கையிலேருந்து கொடுக்க வேண்டாம், இதுக்கு தான் மத்திய அரசு நீ இருக்கிற, அதை கொடுத்துருக்கியா? கொடுக்கல.
தெரிஞ்ச அளவுக்கும் இல்லை, தெரிஞ்ச அளவுக்கு அந்த அளவுக்கு சீரழிஞ்சு போகல. நல்லா போகிற பரவாயில்ல, போயிட்டு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்களுக்கு கவலையே இல்லை. என் சாமி வந்து நல்லா தான் இருக்குது நாடு. அவ்வளோதானே சொல்லு.
இப்போ ஸ்டாலின் சார் வந்ததுக்கு அப்புறமா வந்து தமிழ் இது திமுகவோட ஆட்சி வந்துட்டு நல்லா தான் இருக்கா, மோசமாலாம் இல்லையா? அப்போ
கோட்டை திமுக ஆட்சி வந்து நல்லா தான் வருது. நல்லா நல்லா நடத்துகிறாரு. நல்லா எங்களுக்கு இப்போ மன மகிழ்ச்சியாக இருக்குது.
ஏன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. அதனால் என்ன பிரச்சனை? இப்போ அவங்க சொல்கிறாங்கனாக்கா அதெல்லாம் கேட்க முடியாது. இங்கே மக்கள் மக்களோட இது நல்லா தான் இருக்குது. திமுக ஆட்சி தப்பாலாம் ஒன்றும் கிடையாது.
ஆனா அவர் வந்து திமுக தமிழ்நாட்டில் ஆட்சியில இருக்கிறதுனால தமிழ்நாடே வந்துட்டு ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகுது.
அவங்க வந்ததுனால தான் இப்போ இவ்வளோ மோசமாக போய் நிற்குதுங்க. பாஜக வந்ததுனால தான். அவர் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற இதை ஆட்சி பிடிக்கலான்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. அவர் வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் அவர் இங்கே பிடிக்க முடியாது. அவங்கெல்லாம் பார்க்குறாங்க எப்படியாவது பிடிச்சிடலான்னு. ஆனால் இங்கே திமுகவில் தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியாது பாஜக. அதெல்லாம் அவங்க பண்ணுறாங்க. அவங்க
இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க. எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு இவங்களை விட இவங்க பெட்டரா இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஃபீல் பண்ண.
ஆட்சி விஷயத்தில் எல்லாத்துலேயும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்தெந்த விஷயன்றது இல்லை, இருக்கிறது எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அந்த அளவுக்கு இல்லை, மோசமான நிலமை கிடையாது. ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. பாஜக இங்கே தேவைப்படுமான்றது எல்லாருக்குமே வேணான்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் திமுக வந்த அப்புறம் அந்த அளவுக்கு இல்லை. பெண்களுக்கான இது உரிமை தான் நல்லா தான் இருக்குது. பஸ்ஸு ஃப்ரீ விட்ருக்காங்க, உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து மீதி இதுவெலாம் வந்து அந்த அளவுக்கு இருக்கான்றது தெரியல.
இப்போ எதனால வந்து பாஜகவை சேர்ந்த தேசிய தலைவர் வந்து இப்படி சொல்லியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க அதே தான் சொல்லுவாங்க, எப்பவுமே அதே தான் சொல்கிறது, வழக்கமாக அதே சொல்லுவாங்க.
இந்த கவர்மெண்ட்டு இந்த பாருங்கள், இந்த பஸ்ஸை கூட பாருங்கள், அந்த பிங்க் கலர் பஸ்ஸு, எது பெண்களுக்கு விலையில்லா பயணச்சீட்டு, எல்லா திட்டமும் இப்போ பெண்களுக்கு மாதாந்திர கலைஞர் உரிமை தொகை வரைக்கும் வழங்கியாச்சு. ஆனால் அவன் சொன்ன பத்து வருஷத்தில் பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் போடுறேன்னா போடலை. இன்னும் இருபது ஆண்டுகளில் நாடு சுபிக்ஷமாயிடுங்கிறான். இப்போயே பிச்சை பரதேசி பஞ்சையாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். டிமானிட்டேஷன் கொண்டு வந்து சோத்துக்கு வழி இல்லாத போய் ஜிஎஸ்டி போட்டால் தேனாரும் பாலாரும் வடியுதுனியே, அப்புறம் எப்படி எண்பது கோடி பேர் என் நாட்டில் பட்டினியாக இருக்கான்? நூற்றி நாற்பது கோடி மக்களில் நாற்பது கோடி பேர் மூணு வேளை சாப்பிட்டுட்டு தூங்கலை அப்படின்னு சொல்லி amitshahவுடைய நட்டாவை போய் அவனை கேட்க சொல்லுங்க. amitshahவை, amitshahவோட உள்துறை தான் சொல்கிறான் நாற்பது கோடி பேர் இங்கே பட்னியாக தூங்குறான்னு. அப்போ அந்த அளவுக்கு தானே நம்ம இருக்கிறோம். நீ என்ன ஸ்டாலினை வந்து பேச வேண்டியது இருக்குது? நாங்கள் மாநில அரசில் மதச்சாயம் இல்லாமல் ஜாதி இல்லாமல் நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம். நீ மதத்து மேலேயே குதிரை ஏறிக்கிட்டு இருக்க. இப்போ குஜராத் பெஸ்ட் பேக்கரி இஷ்யூவில் எத்தனை பேரை நீ ஒரு கர்ப்பிணி பெண்ணை தூக்கி போட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கல்ல, எல்லாத்தையும் பண்ணிட்டு தானே வந்து உட்காந்துருக்கீங்க. பம்பை கலவரத்துலேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. கலவரத்தில் ரத்தம் குடிச்சிட்டு வந்து உட்காந்துருக்கீங்க. நாங்கள் அப்படி குடிக்கலை, ஜனநாயகத்தில் வந்துருக்கோம். ஏன் jpnadda பேசுகிறவர் எடப்பாடி பழனிசாமி ஏன் பேசவே மாட்டாரு? என்ன பயமா? இல்லை மறுபடியும் கூட்டணியில் தான் இருக்கிறாங்களா? இல்லை கள்ள உறவுல இருக்கிறாங்க? அதானே உண்மை. அப்படி இருந்தால் பழனிசாமி பேசியிருக்கணும்ல. அவர் தான் பத்து வருஷம் ஆண்டது அவங்க தான் ஆண்டாங்க. அத்தனான தீவில் விட்டுட்டு போனாங்க. modiயை கோல்டு பண்ணுறதுக்காக ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடு நடத்தினாரு. நிறைய வேலைகள் பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல, அவங்கள பேச வேண்டியது தானே.
பாஜக கட்சி வரக்கூடாது.
இல்ல, அவங்க தான் இப்படி சொல்றாங்க.
அவங்க சொல்லுவாங்கம்மா, எதிர்கட்சி சொல்லுவாங்க, நல்லா ஆள்றாரு ஆட்சி, என்ன குறை அவரு, எந்த குறை கண்டுபிடிக்க முடியும்? கொரோனா வார்டில் எந்த தலைவன் போய்க்கிறப்பல, எந்த சிஎம் போய்க்கிறப்பல இவர் போனார். கொரோனா வார்டில் போய் பார்த்தது என் தலைவர் தான் போய் பார்த்தாரு. நாங்கள் பக்கம் எங்கள் தாய் தகப்பெல்லாம் திமுக கட்சி தான், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அவர் தான் வரணும், அவர் தான் ஆட்சி ஆளணும். எதிர்கட்சி வராதுமா, டெபாசிட் தான் பிரிஞ்சு போகுதுல்ல. இன்னாண்ட வந்து விஜயகாந்த் புள்ள நிற்கிறேன்ற போல, விஜய் நிற்கிறேன்ற போல கட்சி நாளாக பிரியுது. இது ஒரே ஆட்சி, இது பிரிக்க முடியாது. ஒரே ஆட்சி வரும், இதுதான் வரும் கம்பமாக, எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப அந்தந்த கட்சி அது அதுக்கு தனித்தனியாக போகுது இல்லையா? அப்போ இவர் ஒருத்தர் தானே சிஎம் சொன்னால்
எதிர்கட்சி இப்படி பேசுறாங்க இல்லையா, அவங்கள அவங்க ஏன் அப்படி பேசுறாங்க?
வராது. ஆமாம்
அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அப்படிதான் பேசுவாங்க. எதிர்கட்சிக்காரங்க எப்படி கம்முன்னு இருக்க முடியுமா? நல்லா ஆள்ற ஆட்சியை பற்றி தான் அவங்க குறை சொல்லுவாங்க தான். எப்பயுமே குறை சொல்லின்னு தானே இருப்பாங்க. நல்லா இவர் ஆள்றாரு ஆட்சி, குறை சொல்லின்னு தான் இருப்பாங்க. இருந்தாலும் வந்து எந்த bjp எதுவுமே வராது. ஆனால் இவர் தான் வருவார்.
இப்போ எதனால வந்து பாஜகவுடைய தேசிய தலைவர் வந்து இப்படி சொல்லியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க எல்லாமே அவங்க அவங்களே இருந்துக்கிட்டாங்கன்னா அவங்க நல்லது பண்ணுற மாதிரி எண்ணம் இருக்கும் அவங்களுக்கு. எல்லா இடத்துலையும் அவங்களே இருக்கணும், அவங்க சொல்கிறதே கேட்பாங்க, அவங்க ஜெயிக்கலான்றது ஒரு எண்ணம்.
ஓ, அப்போ அவங்களே இங்கேயும் வந்து இருக்கணும் அப்படின்றது.
ஆமாம், இருக்கணும் இருக்கணும்னு தான் என் ஐடியா. அவங்களுக்கு ஒரு எண்ணம், அது அதுதான் எண்ணம்.
யாரும் சொல்ல மாட்டாங்க. செழிப்பாக இருக்குது. என்ன திமுகவில் tamilnadu செழிப்பாக இருக்குது. நல்லா எல்லாம் குடிக்க கொடுக்க கொள்ள எல்லாம் ஒதுக்கும் ஆளாக இருக்குது திமுக. ஆ வேறு எந்த கட்சியும் வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டாலினோட ஆட்சி வந்து நல்லா தான் இருக்குது, கலகலன்னு இருக்குது. எதுவுமே செழிப்பாக நம்மளுக்கு கிடைக்குது தமிழ்நாட்டில். ஆமாம்.
ஒரு வருஷம் கொரோனாவிலே போச்சு, ஒரு வருஷம் மழை வெள்ளத்தில் போச்சு. இவ்வளோ நெருக்கடிக்கு நடுவில் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் இந்த ஆட்சியில் உள்கட்சி பிரச்சனை இல்லை. இன்னைக்கு வரைக்கும் ஆளுநருக்கு நமக்கு பிரச்சனையில் தான் போகுது, காம்ப்ரமைஸாக போகல. ஒரு ஒரு ஆளுநர் அனுப்புறது, பாண்டிச்சேரிக்கு எங்கள் கிரண்பேடி அனுப்புனாங்க. கிரண்பேடி பெஸ்ட் போலீஸ் மேன் உமனாக இருந்திருக்கலாம். பட் பொலிட்டீஷியனுங்கிறது வேறு. annamalai வேணால் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கலாம், ஆனால் அரசியலுங்கிறது வேறு. ஜனநாயக அடிப்படையில் ஏழைகளோட ஏழையாக, சாமானியனோட சாமானியனா, விளிம்பு நிலை மக்களோட இருக்கிறவன் தான் பொலிட்டிக்கல் பண்ண முடியும். நீ வந்தோடனே ரைட் சல்யூட் அடிப்பாங்கன்னு வந்தால் அது தவறானது. அதை விட்டு என்ன குறை இருக்குது நிறைய இருக்குன்னு அவன் கட்சிக்குள்ளே கேட்டு ஆட்சிக்கு வர்றதுக்கான வழியை பார்க்க சொல்லுங்கள். ஒரு கவுன்சிலர் ஆக முடியல, நீ ஒரு ஆளுங்கட்சி வந்து பேச வந்துட்டார் jp nadda. அந்த ஒரு ஒரு கட்சியிலே ஆளை பிரித்து கொண்டு போய் சேர்க்குறாங்களே, இடி ரைடு வருது. அஜித் பவார் இடியில் இருபத்தாயிரம் கோடி ஊழல் இருக்குது. அஜித் பவார் எப்படி கூட்டணியில் சேர்த்தாங்கங்க? சேர்த்துடக்கூடாதுல்ல. ஏக்நாத் ஷிண்டே யார்? பால் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, பால் தாக்கரோட மவன், அவனே தூக்கி போட்டு ஷிண்டே கொண்டு வந்தாங்க உள்ளே. போய் இந்த ஊடால ஊடால ஆட்சி பிடிக்காம ஒழுங்காக நேர்மையாக நின்று மக்களை சந்தித்து ஆட்சிக்கு வர சொல்லுங்கள். இல்லை, அவருக்கு திமுக விமர்சனம் பண்ணுறது தான் வேலை, வேறு வேலை என்ன உங்களுக்கு? மோசமான ஆட்சின்னு மோசமான ஆட்சின்னு பட்டியல் கொடுக்கணும். இப்போ நான் சொல்கிறேன்ல,
இல்ல, அவர் என்னத்தை குறித்து சொல்றாருன்னா, அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ அவர் வந்த உடனே வந்து லைட் எல்லாம் வந்து போயிடுச்சு, கரண்ட் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. ஸோ இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இவங்க வந்தால் கரண்ட் போக தான் செய்யும். ஏன்னா பத்து வருஷமாக இவங்க வந்து நாடே இருட்டில் தானே இருக்குது. இருட்டுனா என்னென்னு அவருக்கும் தெரியணும், நட்டாவுக்கு தெரியணும்ல நம்ம இப்படி இருக்கோம்னு. ஏங்க உதய மின் திட்டங்க, உதய மின் திட்டம், அதாவது உன்னோட நிலக்கரியை அங்கே சென்ட்ரலில் கொடுத்து அதுக்கு வரி எடுத்துக்குவோம், உதய மின் திட்டம். ஆனால் என்னோட மின்சாரத்தை, நெய்வேலியில் உள்ள மின்சாரத்தை நீ சென்ட்ரலில் கேட்குற, ஆனால் எனக்கு சப்சிடி கொடுக்க மாட்டேன். இது ஜெயலலிதா இருந்தாங்கல்ல, அவங்க இருந்தவர் உள்ளே வரல, எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டு உள்ளே கொண்டு வந்த உதய மின் திட்டம் தெரியட்டும் கரண்ட்டுனா என்னென்னு. என்எல்சியில் இடம் எடுக்கிறாங்கல்ல, ஏன் வீட்டு நிலக்கரி எடுத்து ஏன் இடத்துல வச்சா, ஆனால் வேலைக்காரன் மட்டும் நீ கொண்டு வந்து இறக்குவியா வேலைக்காரனை? அதுக்கு மட்டும் வடநாட்டுக்காரன் வரணும், நான் அங்கே பிச்சைக்காரனா என் மக்கள் நிற்பான். அது தெரியட்டும். கரண்ட்டு போனது அது கரண்ட்டை தான் போய் கேட்கணும். அவர் கரண்ட் மேலே வேணா ஒரு எஃப்ஐஆர் போட்டுருவோம்.
இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும்?
இதான் எல்லாம் பெண்கள் சந்த ஒரு ஆம்பளைக்கிட்ட மைக் நீட்டுறீங்க தைரியமாக. இதே வடநாட்டில் போய் நீட்ட முடியுமா உங்களால்? அவ்வளோ பிரச்சனை அங்கே நடக்குது. இந்த பப்ளிக்லேருந்து பேசுகிறோம் ஒரு விஷயத்த, யார் நம்மளை கல்லை கொண்டு எறிகிறாங்க? அதெல்லாம் இல்லை இல்லை, ஆட்சி நல்லா ஆட்சி தான் நடக்குது. தேர்தலமாக தேர்தல் தான் அதுக்கு பதில் சொல்லணும் மக்கள். எட்டு தேர்தலில் தொடர்ச்சியாக dmk ஜெயிச்சிருக்காங்க, எட்டு தேர்தலில் பழனிசாமி தோற்றுருக்காரு தொடர்ச்சியாக. அப்போ எது நல்லா ஆட்சி நீங்கள் முடிவு எடுத்துக்கணும். மக்களுக்கு தெரியுமா? எம்பி எலெக்ஷன் வருது, தேர்தல் கணிப்பு யார் என்டிடிவியே சொல்லிட்டோம் முப்பத்தொம்பது தொகுதி dmk ஜெயிக்குதுன்னு. மக்கள் முடிவு எடுக்கட்டும். வெகுஜன மக்கள் தான், மக்கள் மன்றம் தான், பாக்கி எந்த மன்றமும் இங்கே செல்லாது. மக்கள் முடிவு எடுப்பாங்க.
இவர் தலைவர் இது கொடுக்கலை தானே கொடுத்தாரு. நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். கொரோனா டைமில் நல்லா சாப்பிட்டுக்கிறோம், எந்த ஒரு குறையும் இல்லை. என் தலைவர் வரணும். ஆண்டவர் கிரிவில், ஏசப்பா கிரிவில் அவர் தான் வருவார். எந்த மாற்றம் கிடையாது. எங்கள் தலைவர் வரணும், தளபதி வரணுமா.